வணக்கம், நான் subavee veerapandian. இன்று அறிவியல் உலகில் உள்ள பல புதிய கண்டுபிடிப்புகளை தந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த அவர் எண்பத்தி நான்கு ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தார். தன் இறுதி காலம் வரை கண்டுபிடிப்புகளிலேயே அவர் மூழ்கியிருந்தார். நியூஜெர்சி மாநிலத்திலும் மிசிகன் மாநிலத்தில் உள்ள ஹென்றி ஃபோர்ட் மியூசியத்திலும் இன்றைக்கும் அவருடைய கண்டுபிடிப்புகளுக்கான சாட்சியங்கள் பல நம் கண்களுக்கு தெரிகின்றன. அவரிடத்தில் ஒரு முறை, உங்கள் கண்டுபிடிப்புகள் பல இந்த உலகத்தில் உண்டு என்றாலும் நீங்கள் எது குறித்து கூடுதலாக பெருமைப்படுகிறீர்கள் என்று கேட்டபோது, I am proud of the fact that I never invented any weapon to kill என்று அவர் சொன்னார். எனக்கு பெருமை தருகிற ஒன்று எது என்றால், நான் கண்டுபிடித்தவைகளிலே அந்த பெருமை இல்லை. அழிக்கிற ஆயுதம், கொல்கிற ஆயுதம் எதையும் நான் கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் எனக்கான பெருமை என்றார் அவர்.